அஷ்டமா சித்துகள் கைகூடவும், அண்டத்தில் புகுந்து அமிர்தம் சாப்பிடவும், தியானம் சித்திக்கவும் பவர்ஃபுல்லான ரசமணி செய்வது எப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்க்கலாம்.
கொங்கணர் வாதகாவியம் 3000ங்கிற நூலில் ரெண்டாவது பாகம் புக்கை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் நாலாவது பக்கம் பொட்டிலுப்பு 8 பழம், புளி 6 பழம், சீனம் 1 பழம், காரசாரம் 1 பழம், சாரம் மட்டும் 1 பழம். ஸோ இதை வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து கொளுத்திக்கோங்க. கொளுத்திட்டு அது வந்து கொளுத்தின பிறகு வந்து சுண்ணமாக மாறிடும். அதை வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா பனிக்காலமாக இருந்ததுனாக்கா பனியில் போட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சு பனி நீர்லேருந்து சுண்ணமாக நீரை வெடிப்பு செயல் நீராக வாங்கிக்கோங்க. இல்லைனாக்கா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம செய்ய போகிற பானையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளத்து பக்கத்தில் கொண்டா சின்னமாக குழி தோண்டி அந்த தண்ணிக்கிட்ட வச்சிட்டிங்கனாக்கா ஒரு 40 நாள் கழித்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து செயல் நீராக இறங்கியிருக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு குடுவையில் போட்டுருங்க. மேலே ஒரு மூடி வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக சிலை மண் செஞ்சு வச்சுருங்க. செஞ்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பனிக்காலமாக இருந்ததுனாக்கா பனியில் வந்து ஒரு சட்டியில் வச்சிங்கனாக்கா செயல் நீர் இறங்கியிருக்கும். பனிக்காலம் இல்லை வெயில் காலமாக இருக்குனாக்கா ஒரு ஓடை பக்கமாக இல்லை குளத்து பக்கமாக தண்ணி கிடக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குடுவையை லைட்டாக ஒரு குழி தோண்டி நல்லா ஒரு பாதி அளவு மூடுற மாதிரி அதை வந்து ஒரு மூடி வச்சுட்டாங்க உள்ளே வந்து செயல் நீர் வந்து வெடிப்பு செயல் நீர் வந்து இறங்கியிருக்கும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முக்கிய குறிப்பு, இதில் சொல்லப்பட்டிருக்க அனைத்து விதமான மருந்துகளையும் சுத்தப்படுத்தி தான் நீங்கள் மருந்துகளுக்கு யூஸ் பண்ணணும். இல்லைன்னா உங்கள் உயிருக்கு மரணத்தை கூட வர வைக்கலாம். ஜாக்கிரதையாக கையாளவும்.
காப்பர் சல்பேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அங்கே குடுவையில் வச்ச வெடிப்பு திராவகம் அந்த நீரை வந்து எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் சல்பேட்டு கூட போட்டு நல்லா அரைக்கணும். சைனிங்காக.
நல்லா மடக்கி மடக்கி நல்லா அரைங்க. சைனிங்காக அரைச்சிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் வெடிப்பு செயல் நீர் ஊற்றுனதும். ஸோ நல்லா தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா அரைச்சி நல்லா இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரசம் நல்லா கட்டும்.
அரைச்ச காப்பர் சல்பேட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடுவையில் உள்ளே வச்சு மேலே சிலைமண் செஞ்சு நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்ச பிறகு மேலே வந்து சிலைமண் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு காய வச்சுருங்க. காய வச்ச பிறகு ஒரு சிலிண்ட்ரு அல்லது கேஸு ஏதாவது ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வச்சு ஒரு 2.5 மணி நேரம் எரிங்க. எரித்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெடிப்பு திராவகம் ஊற்றி மறுபடியும் அரைச்சி மறுபடியும் கேஸில் வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணணும் 2.5 மணி நேரம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 முறை மடக்கி மடக்கி செய்யவும். மறுபடியும் மறுபடியும் செய்யல சுண்ணம் வந்து இன்னும் நல்லா ஹீட் ஆகும். ஸோ தொட்டு பார்த்தோம்னா அந்த சுண்ணம் வந்து ரொம்ப சுடும், கையால் சுட தொட்டு பார்க்கையிலே. எரிச்ச சுண்ணத்தை எடுத்து பார்த்தோம்னா உள்ளே பச்சையாகும், மேலே வந்து ரோஸ் கலர்லேயும் இருக்கும் அந்த சுண்ணம். இதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த சுண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 முறை வந்து இந்த மாதிரி செஞ்சால் மட்டும் போதும், அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதில்லை. அப்புறம் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மீண்டும் ரசம் கட்டுவது எப்படிங்கிறத பார்க்கலாம்.
லிங்க பாசனத்துலேருந்து எடுத்த ரசத்தை ஒரு கடாயில் ஊற்றி வச்சுக்கோங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 5 முறை வெடிப்பு திராவகத்தை விட்டு அரைக்கப்பட்ட சுண்ணத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 100-150 கிராம் எடுத்துக்கோங்க. 150 கிராம் விட்டிங்கனாக்கா ஒரு 2 பழம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரசத்தை நீங்கள் உள்ளே விட்டுருங்க. இந்த மாதிரி ரவுண்டாக செஞ்சு வச்சுட்டு அது மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி லிங்க ரசத்தை வந்து மெர்க்குரியை வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே சுத்தமான மெர்க்குரியை வந்து மேலே ஊற்றிடுங்க. பிறகு மெர்க்குரி மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுண்ணத்தை வந்து மேலே நல்லா போட்டு மூடி விட்டுருங்க. விராலியிலேருந்து எடுக்கப்பட்ட சாறு. ஸோ இந்த சாறை வந்து பார்த்தீங்கன்னா இடித்து வச்சுட்டு அது மேலே அந்த வெடிப்பு சுண்ணத்தை போட்டு வச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து வச்சிங்கன்னா சாறு நிறையா வரும். ஸோ இந்த வெடிப்பு விராலி சாறை வந்து மேலே ஊற்றிடுங்க.
ஊற்றின பிறகு நல்லா ஹீட் ஆயிரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஒரு 1/2 அன் ஹவர் அந்த மாதிரி வெயிட் பண்ணுங்கள். சும்மா அப்படியே நீங்கள் சட்டியிலே வச்சாலும் அது பாட்டு கட்டிடும். ரெண்டு முறையில் நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப எரிச்சிங்கனாக்கா தேவையில்லை, சும்மா அந்த விளக்கு தெரிய அளவில் விளக்கு அளவுக்கு எரிப்பாங்க, அது ஒரு முறையில் எடுப்பாங்க. பெரும்பாலும் நீங்கள் எப்படி வச்சுனாலும் ரசம் கட்டியிருக்கும். பிறகு வந்து தண்ணி விட்டு நல்லா அலசிடுங்க. அலசிட்டு ரசத்தை கீழே ஊற்றிடாமல் உள்ளே இருக்கிற ரசத்தை பத்திரமா எடுத்துக்கோங்க. பிறகு அதை வந்து பார்த்தீங்கன்னா கரு ஊமத்தை சாறு விட்டு ஒரு கழுவத்தில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி ஒரு 3 மணி நேரம் அந்த மாதிரி அரைச்சி ஒரு துணியை போட்டு புளிஞ்சு உள்ளே இருக்கிற ரசம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கும். அந்த ரசத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. பிறகு வந்து ஒரு ஊமத்தை காய்க்குள்ள வச்சு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலைமண் செஞ்சு ஒரு துணியை எடுத்து சுற்றி புத்து மண்ணை பூசி சிலைமண் செஞ்சு ஒரு 4 வராட்டி இல்லைன்னா ஒரு 3 வராட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக ஒரு 100 புடம் வைங்க. ஒரு 3 வராட்டி தான் இருக்கணும், அதிகமாக வந்து வச்சு வைக்கக்கூடாது. 3 வராட்டியில் இல்லைன்னா ஒரு 2 வராட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வச்சு ஒரு 100 புடம் இருங்க. உள்ளே இருக்கிற மணியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த மாதிரி கறி இருக்கும், ரொம்பவும் கருகக்கூடாது. சும்மா நார்மலாக ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த புடம் வைக்கணும். இல்லைனாக்கா நெருப்புக்கு உருகி வந்து பார்த்திங்கன்னா மணி கருகிரும். ஸோ ரொம்ப ஹீட்டு வச்சிங்கன்னா இது என்ன மணி பக்குவத்துக்கு வரல. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100 புடத்துக்கு மேலே வச்சு வெள்ளி சுண்ணத்தால் கட்டப்பட்ட ஒரு ஒரிஜினல் லிங்கம், ஒரு விநாயகர் சிலை. ஸோ 100 புடத்துக்கு மேலே வச்சு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளி இது சேர்த்து உருக்கப்பட்ட வெள்ளி சுண்ணத்தில் கட்டினது. ஆமாம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரிஜினலாக வந்து துருசு சுண்ணத்தால் கட்டப்பட்ட 100 புடம் வச்ச ரசமணி. இது வந்து ஆய்வுகளுக்கு வச்சுருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடைச்சோம். வெள்ளியை அந்த இதை ரசத்தை கட்டி வந்து பார்த்தீங்கன்னா மணியை உடச்சி ஒரு டெஸ்ட்டுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தினோம். அதனுடைய
ஸோ பாதரசத்தை கட்டி சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8 வித சித்துக்களை அடைந்ததாக கூறுகிறார்கள். அதாவது அனிமா, லகிமா, ஈசத்துவம், வசித்துவம்னு சொல்லக்கூடிய சில கலைகளை அடைந்து நினச்ச நேரம் நினச்ச இடத்துக்கு போயிட்டு வர்றது, கூடு விட்டு கூடு பாய்வது, நீ வியாதிகளை போக்குவது, இந்த உலகத்தை சுற்றி பார்ப்பது, அண்டத்தை சுற்றி பார்ப்பது போன்ற சித்துக்கள் எல்லாமே ரசமொழி மூலமாக தான் அடைஞ்சார்கள். யானமும் இதன் மூலியமாக தான் கிடைக்கும். ஸோ யோகா, தியானம், குண்டலினி எல்லாம் கிளப்பி ஒரு இதுவும் கிடைக்காது. அந்த மாதிரி ஆளுங்க யாராச்சும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணேன்னு சொன்னால் அந்த வழியில் போகிறவங்களுக்கு ஒரு இதுவும் கிடைக்காது. அந்த நாய்களை விட்டு ஒதுங்கின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ ரசத்தை கட்டி நீங்கள் யானம் பார்த்தாலும் யோகா பார்த்தாலும் எல்லாமே பெருந்தன்மையாக ரசத்தை கட்டாவிட்டால் யானம் சித்திகள் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அதனால் உண்மையான ஒரு ரசமணியை கட்டி நீங்களே அணிங்க. அப்போ தான் உங்களுடைய பவரை வந்து அதனுடைய பவரை உணர முடியும். ஸோ இன்னும் ஏராளமான நூல்களில் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நம்ம சேனல் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.